இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜின் த பெட். அதாவது வீட்டில் நாய் வளர்ப்போம், பூனை வளர்ப்போம், ஆடை வளர்ப்போம், மாடை வளர்ப்போம், என் கிளியை புறாவை எல்லாத்தையும் வளர்ப்போம். இவர் என்னென்னா ஒரு ஜின்னை வளர்க்குறாருங்க. அந்த ஜின்னுனால அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள் தான் இதனுடைய கதைக்களம். அதாவது மலேசியாவில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு ஒரு மியூசிக்கல் இதில். ஸோ அங்கேருந்து விசா முடிஞ்சோடனே திருப்பி ஊருக்கு வராரு. ஊருக்கு வரும்போது அக்கா பையன் சொல்கிறான் புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்த இது பண்ணணும்னு. உடனே அவர் வந்து பெட்டு மாதிரி ஜின்னை எடுத்துகிட்டு வராரு. அந்த ஜின்னை எடுத்துகிட்டு வந்த பிறகு அவருடைய வாழ்க்கையில் நிறையா லக்கி சாம் மாதிரி நிறையா விஷயங்கள் லக்கியாக நடக்குது. அதுக்கப்புறமா ஒரு குறிப்பிட்ட தருணத்துக்கு மேலே லவ் பண்ண பொண்ணையே கல்யாணமும் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அந்த ஹீரோயினி ரத்த வெள்ளத்தில் கிடக்குறாங்க. அதை பார்த்தோன்னே இதுக்கெல்லாம் ஜின்னு தான் காரணம்னு குடும்பத்தில் நெகட்டிவாக சொல்கிறத வச்சு அதை தூக்கி எறிகிறாரு. அதுக்கு சாப்பாடும் கொடுக்குறாருன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஜின்னு வந்து மறுபடியும் அதை மீறியும் வந்து ஹீரோயினுக்கு உதவி பண்ணுது. ஏன் தூக்கி எறிஞ்ச ஜின்னு மறுபடியும் அவருக்கு உதவி பண்ணுது, பூர்வ ஜென்ம பந்தம் என்ன இப்படின்ற கதை தான். ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேண்டசி ஃபிலிமாக எடுத்திருந்தாலும் ப்ரொடக்ஷன் வேல்யூவில் கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு, டெக்னிக்கல் வைஸ்லையும் கொஞ்சம் அடி வாங்கியிருக்குன்னு சொல்ல முடியும். இசை ஓகே ரகம், ஒளிப்பதிவு தேவையான ரகம் அப்படின்றதெல்லாம் தாண்டியும் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தால் இந்த ஜின் எல்லாராலையும் ரசிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும். இப்போவும் முடியாதுன்னுலாம் சொல்ல முடியாது, ஓகே ரகம், அவ்வளோதான்.